அன்பான நண்பர்களே, வணக்கம். நாம் கேட்டுக்கொண்டிருப்பது வீரயுகநாயகன் வேள்பாரி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். அந்த வனத்தில் இருக்கும் பத்து பேர் அதிசயங்களில் ஒன்றான எழிலை பாழை பற்றியும், கொடிகளிலேயே உறுதியானதும் பறித்து முடித்து மூன்று நாட்கள் வரை பால் கசியக்கூடியதுமான சிலா கொடியை பற்றியும், பாம்புகளின் நாக்கை அறுத்த நாக்கறுத்தான் புட்கள் பற்றியும் கபிலருக்கு நீலன் சொல்லிக் கொண்டு வந்தான். அப்போது கபிலர் மயங்கி சரிந்தார். இப்போது கதைக்குள். கபிலருக்கு மீண்டும் நினைவு திரும்பிய போது மறுநாள் பிற்பகலாகி இருந்தது. நடந்த களைப்பை மீறி பசி அவரை எழுப்பியது. சாணத்தால் மெழுகப்பட்ட ஒரு குடிலில் இருந்த மரப்படுக்கையின் மேல் அவர் படுக்க வைக்கப்பட்டு இருந்தார். கண் விழித்து எழுந்தவருக்கு தான் எங்கு இருக்கிறோம் என்பது குழப்பமாக இருந்தது. இது எந்த இடம், இங்கே எப்படி நான் வந்தேன் என்று கேள்விகள் எழுந்தபடி இருந்தன. அவரது வலது காலில் பச்சிலை கொண்டு கட்டப்பட்டிருந்தது. வீட்டு திண்ணையின் ஓரம் சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். சிறு பறை ஒன்றை கோலால் அடித்து ஒலி எழுப்பியபடி குறுக்கும் நெடுக்குமாக ஓடிக்கொண்டிருந்தனர். நேற்று தள்ளாடி தடுமாறி வந்தது இவர்தானா என்று ஒரு சிறுவன் கபிலரை பார்த்து கேட்டுவிட்டு ஓடினான். நான் எப்போது தள்ளாடி வந்தேன் என யோசிக்கையில் சற்று குழப்பமாகவே இருந்தது. கபிலர் எழுந்துவிட்ட தகவல் கிடைத்ததும் நீலன் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். இது என்ன ஊர்? நான் எங்கே இருக்கிறேன்? நீங்கள் வரவேண்டிய இடத்திற்கு தான் வந்திருக்கிறீர்கள். ஆனால் வந்தது தெரியாமல் வந்தீர்கள். புரியும்படி சொல் என்றார் கபிலர். உங்களின் வலது கால் தசை பிறண்டுவிட்டது. அந்த நிலையில் உங்களால் அதிக தொலைவு நடக்க முடியாது. நடக்க நடக்க வலி கூடத்தான் செய்யும். பொழுது வேறு மறைந்து கொண்டிருந்தது. இருட்டுவதற்குள் இந்த இடம் வந்து சேர வேண்டும். இடையில் நாக கிடங்கு வேறு. இந்த காட்டில் எத்தனை வகை பாம்புகள் இருக்கின்றனவோ அத்தனை வகையான பாம்புகளும் அங்கு உண்டு. நாங்கள் வெளியில் இருந்து வரும் யாரையும் அந்த பக்கமாக அழைத்து வர மாட்டோம். ஆற்றை சுற்றிதான் அழைத்து வருவோம். ஆனால் உங்களுக்கு அடிபட்டதால் ஆற்றை சுற்ற முடியாது என தெரிந்துவிட்டது. சரி, நாகக்கிடங்கின் வழியே வேகமாக அழைத்து செல்லலாம் என்றால் நீங்கள் பனைமரத்தை கடப்பதற்குள் உட்கார்ந்து விட்டீர்கள். எனவே எனக்கு வேறு வழி தெரியவில்லை. உங்களுக்கு தனைமயக்கி மூலிகையை கொடுத்தேன் என்றான்.
அது என்ன மூலிகை? நான் கேள்விப்பட்டதே இல்லையே என்றார் கபிலர். அது உங்களின் நினைவை மயக்கும். அதனால் நீங்கள் வலியை மறப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களின் இயக்கத்தை நிறுத்தாது. அதனால்தான் உங்களின் தோளை தாங்கி பிடித்து என்னால் அழைத்து வர முடிந்தது. நீங்களும் தள்ளாடி தடுமாறி நடந்து வந்தீர்கள். கபிலர் வியப்பில் உறைந்து போனார். என்னை மயக்க வைத்து நடக்க வைத்தாயா? இது எப்படி கை கூடியது? கை கூடியதால் தான் நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள். வந்தது தெரியாமல். பெண் ஒருத்தி மண் கலயத்தில் கூழ் கொண்டு வந்து கொடுத்தாள். குடியுங்கள், நீங்கள் உணவருந்தி நாளாக போகிறது என்றான் நீலன். கூழ் முழுவதையும் குடித்த பிறகுதான் தெளிச்சி ஏற்பட்டது. அது என்ன பழசாறு? நேற்று ஒன்று சொன்னாயே, பெயர் மறந்துவிட்டேன் என்றார் கபிலர். அது உங்களுக்கு நினைவு இருக்கிறதா என கேட்டான் நீலன். நன்றாக நினைவு இருக்கிறது. புல்லில் சிந்திய அந்த பழசாற்றை பாம்புகள் வந்து நக்கியதால் அவற்றின் நாக்குகள் இரு கூறுகளாகி விட்டன என சொன்னது வரை நினைவு இருக்கிறது. அதன் பிறகுதானே கதையின் முக்கியமான பகுதியே இருக்கிறது என்றான் நீலன். எனக்கு முற்றிலும் நினைவில்லை. அதன் பிறகு முருகனும் வள்ளியும் என்ன ஆனார்கள்? என்னதான் நடந்தது? மொத்த கதையையும் என்னால் திருப்பி சொல்ல முடியாது. பழசாற்றை குடித்தவர்கள் மயக்கம் தெளிய பல நாட்கள் ஆனதாம். அதிகம் குடித்தது எவ்விதான். எத்தனை நாட்கள் என்று தெரியவில்லை. மயக்கம் கலைந்து மரத்தடிக்கு போனானாம். வேங்கை மரத்தில் கட்டப்பட்டிருந்த சந்தனக்கட்டைகள் தழைந்து காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. அவற்றை பார்த்ததும் எவ்விக்கு புரிந்தது. புன்னகையோடு ஊர் திரும்பிவிட்டான். முருகன் எங்கே? ஏன் அழைத்து வரவில்லை என்று கேட்டதற்கு, காதலை மனிதனால் அழைத்து வர முடியாது, காதல்தான் மனிதனை அழைத்து வரும் என்று சொல்லிவிட்டு அந்த பூண்டு சாற்றை அருந்த போய்விட்டான். நீண்ட நாட்களுக்கு பிறகு காட்டுக்குள் சந்தன வேங்கை மரங்கள் புதிதாக தழைத்திருப்பதாக சொன்னார்கள். அதன் பக்கத்திலேயே சிலா கொடியும் படர்ந்திருந்தது. எங்கு சந்தன வேங்கை இருக்கிறதோ அங்கு முருகனும் வள்ளியும் இருப்பதாக எங்கள் நம்பிக்கை. அதன் பிறகு இந்த பெருங்காட்டில் காதலின் அடையாளமாக சந்தன வேங்கை மாறியது. முருகனுக்கு பிறகு குலத்தலைவன் ஆனான் எவ்வி. கொடி குலமும் வேடர் குலமும் இணைந்தன. இருவரும் தங்களது இடங்களை விட்டு அகன்று மூன்றாம் மலையான ஆதிமலையை அடைந்தனர். அங்கு புதுநகர் ஒன்றை அமைத்தான் எவ்வி. அதன் பிறகு அவனது வம்சாவளிகள் தலைமை தாங்க வேளிர் குலம் தழைத்தது. அந்த வம்சத்தின் நாற்பத்தி இரண்டாவது தலைவன்தான் வேள்பாரி. இதுதான் வேல்முருகனில் தொடங்கி வேள்பாரி வரையிலான கதை. கதையை கேட்ட கபிலர் கூழ் குடித்த கலயத்தை நீண்ட நேரம் கையில் வைத்தபடியே அமர்ந்திருந்தார்.
நான் இப்போது தனைமயக்கி மூலிகை எதுவும் தரவில்லை என்று நீலன் சொன்னபோதுதான் ஆச்சரியம் அகன்றார். கலயத்தை அந்த பெண்ணிடம் திருப்பி தரும்போது கபிலரின் வாய் முணுமுணுத்தது. தனைமயக்கி மூலிகை இலைகளில் மட்டுமல்ல, கதைகளிலும் இருக்கிறது. அத்தியாயம் ஐந்து. தனது நினைவில் இல்லாத ஒரு நாளை பற்றி கேள்விப்பட்ட கணத்திலிருந்து கபிலர் சற்றே அதிர்ந்து போயிருந்தார். நீலன் அவர் அருகில்தான் உட்கார்ந்திருந்தான். அவனிடம் பேச கபிலரின் மனம் விரும்பினாலும் அவரது எண்ணங்கள் முழுவதும் கைத்தவறி போன நினைவுக்குள் தான் இருந்தன. நீலன் எழுந்தான். ஊர் பழையன் உங்களை பார்க்க வேண்டும் என சொல்லியிருந்தார். அவரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிச் சென்றான். ஊரின் மிக வயதான ஆணை பழையன் என்றும் பெண்ணை பழைச்சி என்றும் அழைப்பது வழக்கம். அதே யோசனையில் இருந்த கபிலர் தான் உட்கார்ந்திருக்கும் மரப்பலகையை விரலால் கீறிக் கொண்டிருந்தார். எவ்வளவு அகலமான பலகையாக இருக்கிறது, இது என்ன மரம் என்று அதை உற்று பார்த்தார். அவரால் கண்டறிய முடியவில்லை. அந்த பெண் சிறு மூங்கில் கூடையில் நாவற்பழங்களை கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி கொண்ட கபிலர், இது என்ன மரம் என்று கேட்டார். திரளி மரம் என்று சொன்னாள். திரளி மரம் இவ்வளவு அகலமாக இருக்குமா? இது நடுபாகம்தான், அடிபாகம் இன்னும் அகலமானது. எங்களது குடிலில் இருக்கிறது, வந்து பார்க்கிறீர்களா? கபிலர் பதில் ஏதும் சொல்லவில்லை. திரளி மரம் பற்றிய பழம் பாடல் ஒன்று நினைவுக்கு வந்தது. தன் மனைவியுடன் இருந்தாலும் அழகியை நேசிக்க எந்த ஆணும் தவறுவது இல்லை. அதே போல சேர சோழ பாண்டிய வேந்தர்கள் மூவரும் தங்களுக்கு என தனித்த மரங்களை அரச சின்னங்களாக கொண்டிருந்தாலும் மூவருக்கும் பிடித்த மரமாக திரளி மரமே இருக்கிறது என்று சொல்கிறது அந்த பாடல். அதற்கு காரணம் யவன வணிகத்தின் திறவுகோலாக திரளி இருப்பதுதான். யவன நாட்டோடு வணிக தொடர்பு உருவாகி பல தலைமுறைகள் உருண்டோடிவிட்டன. இன்று அது உச்சத்தில் இருக்கிறது. இந்த வணிகத்தில் பெரும் செல்வமாக யவனர்கள் கருதுவது மிளகைத்தான். கருத்து சிறுத்து இருக்கும் அந்த தானியத்திற்காக யவனர்கள் எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கின்றனர். யவன கப்பலை தமிழ் நிலத்தின் துறைமுகங்களை நோக்கி இழுத்து வருவது மிளகுதான். பெரும் மதில் போல் கடலில் மிதந்து கொண்டிருக்கும் யவன கப்பலில் மிளகை ஏற்ற கரையில் இருந்து ஒற்றை அடி மரத்தாலான தோணியில் எடுத்து செல்வார்கள். அந்த தோணி திரளி மரத்தால் ஆனது. துறைமுகங்களில் நிற்கும் திரளி மர தோணிகளே மிளகு வணிகத்தின் குறியீடாக மாறின. வணிகர்கள் கடலில் மிதக்கும் கப்பல்களை எண்ணுவதை விட கரையில் மிதக்கும் திரளி மர தோணிகளை எண்ணியே செல்வ செழிப்பை மதிப்பிடுகின்றனர். பெரும் பானையில் இருக்கும் உணவை அள்ளி போடும் அகப்பை கொண்டு அளவிடுவதைப் போல. யவ்வன வணிகர்களுக்கு இப்போது எல்லா கணக்குகளும் மிக தெளிவு. நூற்றாண்டுகளுக்கும் மேலாக சிறந்து விளங்கும் இந்த வணிகத்தை அவர்கள் துல்லியமான கணக்குகளின் மூலமே அளவிட்டனர். தேர்ந்த மாலுமிகளால் செலுத்தப்படும் கப்பல்கள் நாற்பது இரவுகளும் நாற்பது பகல்களும் கடக்கும் தொலைவை கொண்டுள்ளது மேலை கடற்கரை என்பது அவர்களின் கணக்கு. திரளியை டிரோசி என்றே அவர்கள் உச்சரித்தனர். பேரியாறு, காவிரி, பொருணை என மூன்று நதிகளின் முகத்துவாரத்தில் இருந்த மூவேந்தர்களின் துறைமுகங்களில் எத்தனை டிரோசிகள் நிற்கின்றன என்ற கணக்குகள் நைல் நதிக்கரை நகரத்தில் எழுதி பாதுகாக்கப்பட்டன. நீல கடலுக்கு அப்பால் விரிந்து கிடக்கும் நாடுகளை வணிகமே இணைத்தது. அதுவே வரலாற்றை உந்தித் தள்ளியது. யவனர்கள் தங்களுக்கு தேவையான முத்தும் மிளகும் நவரத்தினங்களும் செழித்து கிடக்கும் பூமியான தமிழ் நிலத்தை கண்டனர். அழகின் பித்தர்கள் கூடி வாழும் செல்வ வளம் மிக்க நாடாக யவன தேசத்தை தமிழ் வணிகர்கள் அறிந்து வைத்திருந்தனர். இரு நாட்டு வணிகர்களும் அரசியல் சதுரங்கத்தில் முன்பின் காய்கள் நகர்த்துவதற்கு காரணமாக இருந்தனர். வணிகமே வரலாற்றின் போக்கை தீர்மானிக்கிறது. இந்த கருத்தோடு தொடக்க காலத்தில் கபிலருக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக தனது கண் முன்னால் நடக்கும் அரசியல் சூழ்ச்சிகளை அறிந்த பிறகு அவர் தனது கருத்தை மாற்றிக்கொண்டார். கடல் கடந்து நடக்கும் இந்த பெரும் வணிகம்தான் பேரரசுகளை விடாமல் இயக்குகிறது. அறுபது வயதை கடந்துவிட்ட குலசேகர பாண்டியனுக்கு தேறலை ஊற்றிக் கொடுக்க ஒரு கிலாசரினா தேவைப்படுகிறாள். கடற்பயணத்தின் தொலைவும் கப்பல்களில் ஏற்றப்படும் பொருட்களும் பெருக்கெடுக்கும் லாபமும் கணக்குகளால் கண்டறியப்பட்டபடி இருக்க, வணிகமும் கணிதமும் பேரரசுகளின் இரு கண்களாகின. மழை கொட்டி முடித்த ஒரு நண்பகல் நேரத்தில் கொற்கை துறையில் நின்ற கபிலர் கொந்தளிக்கும் கடலலையை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவரை கடந்து போன யவன வணிகர்கள் டிரோசியை பற்றி பேசியபடி சென்றனர். திரளியை யவனர்கள் இப்படித்தான் உச்சரிக்கின்றனர் என்பதனை கபிலர் அன்றுதான் கேட்டு அறிந்தார்.
பெரும் வணிகத்தின் திறவுகோலாக இருக்கும் திரளி இங்கு படுத்து உறங்கும் பலகையாக கிடக்கிறது. அதுவும் இவ்வளவு அகலமான திரளி மரம் செல்வத்தின் பெரும் குறியீடு அல்லவா? எண்ணங்கள் எங்கெங்கோ ஓடியபடி இருக்க விரல் நகத்தால் திரளி மரத்தின் மீது அழுத்தி கோடு போட முயற்சித்துக் கொண்டிருந்தார் கபிலர். அப்போது நீலன் ஊர் பழையனை அழைத்து வந்தான். அவரது உயரமே கபிலரை ஆச்சரியப்பட வைத்தது. சுருங்கி மடிந்திருக்கும் தோள்தான் வயோதிகத்தை சொன்னது. மற்றபடி நெடும் உயரம் கொண்ட அந்த மனிதரின் கை எலும்புகள் உருட்டுக்கட்டைகளைப் போல இருந்தன. அடர்த்தியற்ற நரைமுடியை பின்னால் முடிச்சிட்டிருந்தார். அவரது உடல் முழுவதும் நரம்புகள் திட்டு திட்டாக இருந்தன. எத்தனை ஈட்டிகளுக்கும் அம்பு முனைகளுக்கும் தப்பி பிழைத்த உடல் இது! இவ்வளவு வயதான ஆண்களை இப்போது எல்லாம் பார்ப்பதே அரிதாகிவிட்டது. பழையன் வந்து திரளி மரப் பலகையில் கபிலருக்கு பக்கத்தில் அமர்ந்தார். நீலன் நின்று கொண்டிருந்தான். தசைப்பிடிப்பு இன்று சரியாகிவிடும். நாளை நீங்கள் நடக்கலாம் என்றார் பழையன். கபிலருக்கு அப்போதுதான் தசைப்பிடிப்பு நினைவுக்கு வந்தது. நீலன் என்னை பாதுகாப்பாக அழைத்து வந்து விட்டான் என்றார் கபிலர். சிறுவன், இன்னும் பக்குவம் போதாது. நாக கிடங்கின் ஆபத்தை அவன் உணரவில்லை என்றார் பழையன். ஆற்றை சுற்றி வந்து சேர்வது முடியாது என்பதால் அப்படி செய்ததாக சொன்னான் என்றார் கபிலர். சுற்றி வந்து சேர முடியாமல் போகலாம், ஆனால் உயிரோடு வந்து சேர வேண்டுமல்லவா? கபிலர் நீலனை பார்த்தார். இளைஞர்களின் துணிவை பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. அதற்காக இளைஞர்கள் கவலை கொள்வதும் இல்லை. நீலன் கவலைப்படாமல்தான் நின்று கொண்டிருந்தான். ஆனாலும் பழையனின் வார்த்தைகளுக்கு முன் பணிவு கொண்டு நின்றான். நாவற்பழம் பழையனுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே இந்த வசவு வேகமாக முடிவுக்கு வரும் என அவனுக்கு தெரியும். ஏன் பழத்தை எடுக்காமல் இருக்கிறீர்கள்? எடுத்து உண்ணுங்கள் என்று கபிலருக்கு அருகில் கூடையை நகர்த்தினான் பழையன். கூடையில் இருப்பது காட்டில் பல்வேறு நாவல் மரங்களிலிருந்து பறித்த பழங்கள். ஒவ்வொரு நாவல் பழத்திற்கும் ஒவ்வொரு வகையான சுவையுண்டு. எந்த நாவல் பழத்தை முதலில் எடுத்து உண்ண வேண்டும் என்பதிலிருந்து தொடங்குகிறது காடு பற்றிய அறிவு. புதிதாக எவராவது வந்தால் அவர்களுக்கு கூடை நிறைய நாவற்பழங்களை தருவது விருந்தோம்பல் மட்டுமல்ல, காடு பற்றிய அவர்களது அறிதலை அளத்தலும் தான். எடுத்து சாப்பிடுங்கள் என்று பழையன் கூடையை கபிலரிடம் தள்ளியபோது கபிலர் முதற் பழத்தை எடுத்து வாயில் போட்டார். அதிலிருந்தே தெரிந்துவிட்டது காடு பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது என்று. காடற்ற மனிதனை காட்டுக்குள் அழைத்து வந்திருக்கிறாய் என்று நீலனை முறைப்பதைப் போல் பார்த்தது பழையனின் பார்வை. சரி, இனி நாம் விளையாட வேண்டியதுதான் என்று முடிவு செய்தார் பழையன். நீலனின் கண்கள் அவர் தேர்ந்தெடுக்கப் போகும் பழத்தின் மீது இருந்தது. அவர் உட்கார்ந்த கணத்தில் தனக்கான பழத்தை தேர்வு செய்திருப்பார் என நீலனுக்கு தெரியும். ஆனாலும் அவர் அன்றைய விளையாட்டை எதிலிருந்து தொடங்கப் போகிறார் என்பதனை அறிய ஆவலோடு இருந்தான். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் பழையன் முதற் பழத்தை எடுத்து வாயில் போட்டுவிட்டார். நீலன் அவர் எடுத்த பழத்தை கவனிப்பதற்குள் அவர் வேகமாக வாயில் போட்டுவிட்டார். கபிலரின் கண்களும் பழையனின் விரல்கள் மீதுதான் இருந்தன. மடிப்புகள் அலையலையாக இறங்கி கருமையேறியிருக்கும் விரல்கள், நகம் பிளவுண்டு உலர்ந்திருந்தது. தோலின் வழியே கனிந்து வழிந்து கொண்டிருந்தது வயோதிகம். கபிலர் கேட்டார், உங்களின் வயது என்ன பெரியவரே? மென்ற நாவல் பழ கொட்டையை இடது உள்ளங்கையில் துப்பியபடி பழையன் சொன்னார், தொன்னூற்றி ஏழு. கபிலர் ஆச்சரியத்தோடு அவரை பார்த்தார். நீலனின் கண்கள் அதைவிட கவனமாக அவரது விரல்களை பார்த்து கொண்டிருந்தன. அவர் பதில் சொல்வதற்குள் அடுத்த பழத்தை எடுத்து வாயில் போட்டார். இப்போது அவன் கண்டுபிடித்தான். அவர் கையில் எடுத்தது நரி நாவல். இது துவர்ப்பை உச்சத்திற்கு கொண்டு போகும். அப்படியென்றால் இதற்கு முன்னால் அவர் எடுத்து வாயில் போட்டது வெண் நாவலாகத்தான் இருக்கும். அதற்குதான் புளிப்பு அதிகம். மொத்த வாயையும் உச்சு கொட்ட வைத்து விழுங்கும் எச்சிலின் வழியே பேராவலை அது தூண்டும். அதற்கு அடுத்து நரிநாவலை எடுத்து தின்றால் தூக்கலான துவர்ப்பு முற்றிலும் வேறு ஒரு சுவையை கொடுக்கும். ஆனால் இதில் முக்கியமானது அடுத்து எடுக்கப் போவதில்தான் இருக்கிறது. பழையன் எந்த பழத்தை எடுத்து சுவையின் பாதையை எப்படி அமைத்து கொள்ளப் போகிறார் என்பதனை அறிய ஆர்வத்தோடு இருந்தான் நீலன். கபிலர் விடுபடாத ஆச்சரியத்தின் வழியே கேட்டார், எப்படி இவ்வளவு துல்லியமாக வயதை சொல்கிறீர்கள்? நரிநாவலில் சதையை விட அதன் கொட்டையை அசை போட்டு மெல்லுவதில்தான் சுவை இருக்கிறது. அதன் மேல் தோல் கழற்ற கழற்ற சுவை உச்சத்திற்கு செல்லும். தப்பித் தவறி சற்றே அழுத்தி கடித்து கொட்டையை உடைத்துவிட்டால் அவ்வளவுதான். உள்ளே இருக்கும் பச்சை நிற பருப்பின் கசப்பு இருக்கிறதே, அது நாக்கையே கழற்றி போட்டாலும் போகாது. குறைந்தது மூன்று மாதங்களுக்காவது காரி காரி துப்பிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். எனவே நரிநாவலை தின்னும்போது மிக கவனமாக தின்ன வேண்டும். தந்திரத்தோடு அதன் கொட்டையின் மேல் பகுதியை கடித்து சுவைக்க வேண்டும். பழையன் வாயில் நரிநாவலை ஒதுக்கி வைத்திருக்கும் போது கபிலர் இப்படி ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். எப்படி பதில் சொல்கிறார் பார்ப்போம் என்று ஆவலோடு இருந்தான் நீலன். எத்தனை கேள்விகளை பார்த்தவர் பழையன். அவருக்கு தெரியாதா நரிநாவலை என்ன செய்ய வேண்டும் என்று? தாடையின் ஒரு பக்கவாட்டில் இருந்து மறு பக்கவாட்டிற்கு நரிநாவலை பக்குவமாக அணைத்து ஓடவிட்டு கொண்டிருந்தார். துவர்ப்பின் சாறு உள்நாக்கில் இறங்கிக் கொண்டிருந்தது. கண்களாலேயே கபிலரை பொறுத்திருக்கச் சொன்னார். என்னென்ன வித்தைகளை காட்டுகிறான் கிழவன் என ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் நீலன். நன்றாக மென்ற கொட்டையை இடது உள்ளங்கையில் துப்பிவிட்டு கபிலரை பார்த்து, என்ன கேட்டீர்கள் என்றார் பழையன். வயது தொன்னூற்று ஏழு என்று எப்படி துல்லியமாக சொல்கிறீர்கள் என்று மீண்டும் கேட்டார் கபிலர். பழையனின் கை விரல்கள் கூடையில் இருக்கும் பழங்களை கிளறி மூன்று பழங்களை எடுத்தன. நீலன் அவர் எதை எடுத்திருக்கிறார் என உற்று பார்த்தான். உள்ளங்கை சற்றே மூடியிருந்ததால் சரியாக தெரியவில்லை. பழையன் கபிலரை பார்த்து, மேல் மலையில் இருக்கும் குறிஞ்சி செடியில் இரண்டாவது கணுவில் பூத்திருக்கும் போது நான் பிறந்ததாக என் தாய் சொன்னாள். கடந்த ஆண்டு அந்த செடியில் பத்தாவது கணுவில் பூ பூத்திருந்தது என்றான். சொல்லி முடித்ததும் தனது கையில் உள்ள பழங்களை வாயில் போட்டார். அப்போதுதான் நீலன் கவனித்தான். இரண்டு நீர் நாவலும் ஒரு கொடி நாவலும் அதிலிருந்தன. துவர்ப்பேறிய வெற்றிலையில் சுண்ணமும் தெக்கம்பாக்கையும் சேர்ப்பதைப் போலத்தான் இது. இந்த சேர்மானம் தரும் சுவைக்கு அளவு இல்லை. துவர்ப்பை அதன் முனையில் தட்டிவிட்டு வேறு ஒன்றாக்கும். கனிகளின் சுவையை நாம் எந்த வழியில் எந்த சேர்மானத்தோடு அழைத்துச் செல்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒவ்வொரு வழிக்கும் ஒவ்வொரு விதமான வாசமும் வண்ணமும் உண்டு. பழையன் துவர்ப்புக்கு அடுத்து சிறு நாவலை எடுத்து இளங்காரத்தோடு முடிப்பார் என்றுதான் நீலன் நினைத்தான். ஆனால் அவரோ சட்டென வேறு ஒரு சுவைக்கு தவ்வி குதித்து விட்டார். அதுவரை நீலம் ஏறியிருந்த அவரது நாக்கு செவல் நிறத்திற்கு மாறத் தொடங்கியது. நீலன் அதிர்ந்து போய்தான் நின்றான். பழையன் தனது நாக்கால் மேலுதட்டை தடவியபடி பேசியதற்கு காரணம் இருக்கத்தான் செய்தது. நெல்லிக்கனிக்கு அடுத்து குடிக்கும் முதல் மிடறு நீர் நெல்லியால் அறியப்படாத சுவையை நாக்குக்கு தந்து முடிப்பதைப் போலத்தான் இதுவும்.
நாவல் பழத்தின் அடர்கருநீலத்திற்குள் இருப்பது ஒரு சுவையல்ல, சுவைகளின் பேருலகம். கணக்கில்லா கனிகள் தொங்கும் மரத்தில் தனக்கான கனியை தேர்வு செய்யும் பறவையைப் போலத்தான் பழையனும். நீலன் ஆச்சரியப்படுவதை தவிர வேறு வழியில்லை. கபிலருக்கு ஏற்பட்டது ஆச்சரியமல்ல, அதிர்ச்சி. அவர் மனதிற்குள் பழையன் சொன்ன கணக்கு சரிதானா என்பதனை எண்ணிக்கொண்டிருந்தார். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சிப்பூ, இரண்டாவது கணுவுக்கும் பத்தாவது கணுவுக்கும் இடையில் இருக்கும் கணுக்களின் எண்ணிக்கை, முன்னும் பின்னும் மீதி இருக்கும் ஆண்டுகள் என எல்லாவற்றையும் மனதிற்குள் கணக்கு போட்டு கொண்டிருந்தார். தொன்னூற்றி ஏழு என்று பழையன் சொன்ன கணக்கு மிக சரியானது என அறிந்தபோது கபிலர் ஏறக்குறைய உறைந்து போனார். கணிதம் கடலிலும் கப்பலிலும் மட்டுமல்ல, காட்டிலும் கணுக்களிலும் இருக்கிறது என்பதனை ஒற்றை செய்தியில் விளங்க வைத்தான் பழையன். ஆனால் கபிலரால் விளங்கிக் கொள்ள முடியாத எத்தனையோ விஷயங்கள் அங்கு நடந்து கொண்டிருந்தன. தான் எடுக்கப் போகும் நாவல் பழம் கொண்டு தனது காடு அறிவு கணிக்கப்படும் என்பது அவரால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒன்று. எடுத்த உடனே பூநாவலை எடுக்கும் ஒருவரை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? இரவு கஞ்சி குடிக்கும் முன் இவருக்கு தும்முச்சி சாறு கொடுங்கப்பா என்று சொல்லிவிட்டு போனார் பழையன். அது என்ன சாறு? எனக்கு தான் கால் வலி சரியாகிவிட்டதே, பிறகு ஏன் தர வேண்டும் என்று விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர். நீலன் சொன்னான், நீங்கள் காட்டுக்கு புதியவர் அல்லவா, அதனால்தான். நானா காட்டுக்கு புதியவன்? குறிஞ்சி நிலத்திலேயேதான் எனது வாழ்வின் பெரும்பகுதியை கழித்திருக்கிறேன். அந்த துணிவில்தான் நான் பாரியை பார்க்க தன்னந்தனியாக மலையேறத் தொடங்கினேன் என்றார். மனித வளத்தடங்களின் வழியாக நீங்கள் காட்டை அறிந்திருப்பீர்கள். இது மனித வாசனை படாத காடு. ஒளி விழாத இடத்திற்குள் நுழைந்து செல்ல வேண்டும். பல வகையான பூச்சிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் கடித்த பிறகுதான் உங்களால் உணர முடியும். அதன் பின்னரும் உணர முடியாத பூச்சிகள்தான் இந்த காட்டில் அதிகம். எனவே இதை குடித்தால் மட்டுமே நல்ல உடல்நிலையோடு மலைக்கு மேல் செல்ல முடியும். தற்காப்புக்கு மிக தேவை. நீலன் சொல்லிவிட்டு போன சிறிது நேரத்தில் அந்த பெண் சிறு குவளையில் சாறு கொண்டு வந்தாள். அதை குடிக்கும்போதுதான் கபிலருக்கு தோன்றியது, மூவேந்தர்களாலும் பாரியை நெருங்க முடியாது என்று பாணர்கள் மீண்டும் மீண்டும் பாடுவதன் நோக்கம். அத்தியாயம் ஆறு.
குடிலின் தாழ்வாரம் முழுக்க விளக்கின் வெளிச்சம் படர்ந்திருந்தது. பெருங்கலயத்தில் கஞ்சியும் இலையில் சுருட்டப்பட்ட துவையலும் கொண்டு வந்து கொடுத்தாள் அந்த பெண். துவையலை தொட்டு வலிப்பதற்கு ஏற்ப சுருட்டப்பட்ட இலையை விரித்து வைத்து கலயத்தை வாங்கி குடிக்க தொடங்கினார் கபிலர். கஞ்சி தொண்டைக்குள் இறங்கும் போதே குளிர்ச்சி உடலெங்கும் பரவியது. புளிப்பேறிய அருஞ்சுவையாக இருந்தது. சுவைத்து சிறிது சிறிதாக குடிக்க வேண்டும் என்று எண்ணிய கபிலர் ஆட்காட்டி விரலால் துவையலை எடுத்து நடுநாக்கில் வைத்து விரலை எடுப்பதற்குள் அதன் காரம் உச்சந்தலைக்கு போய் முட்டியது. கண்கள் பிதுங்கின. விழுங்கிய துவையல் தொண்டையில் நின்றது. விழுங்குவதா துப்புவதா என யோசிக்கும் முன்னர் காரம் சுழன்று பரவி கொண்டிருந்தது. கன நேரத்திற்குள் முழு கலயத்தையும் வாய்க்குள் கொட்டி முடித்தார். மூச்சு வாங்கியது. நாக்கு காற்றை துளாவியது. சற்றே ஆசுவாசப்பட்டார். கண் கலங்கிய கபிலரை பார்த்து வாய் பொத்தி சிரித்தாள் அவள். தலையை உலுப்பி காரத்தை கீழிறக்கினார் கபிலர். மறுகலயத்தை கொடுத்தாள். அணில்வால் தினை கொண்டு காய்ச்சப்பட்ட கஞ்சி. புளிப்பிரண்டையை வால் மிளகோடு பிசைந்து செய்யப்பட்ட துவையல். கபிலருக்கு இப்போதுதான் நிதானம் வந்தது. வால் மிளகு இவ்வளவு காரமாகவா இருக்கும் என்று கேட்டார். காரத்துக்கு காரணம் துவையல் சுருட்டப்பட்ட மகரவாழையின் கொழுந்து இலைதான். முதல் நாள் இரவே அதில் சுருட்டி வைத்து விடுவோம். நாள் செல்ல செல்ல காரம் கட்டி நிற்கும். இதுவே மூன்றாம் நாளாக இருந்திருந்தால் என்று சொல்லி மீண்டும் வாய் பொத்தி சிரித்தாள். கபிலர் சற்றே நிதானமாக மறு கலயத்தை வாங்கி குடித்தார். கண்களின் ஓரம் நீர் வழிந்தது. அவள் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக இடது பக்கமாக தலையை திருப்பிக் கொண்டார். துவையலை கண்கள் பார்த்தன. ஆனால் விரல்கள் கிட்ட நெருங்கவில்லை. எரிந்து கொண்டிருக்கும் விளக்கின் இலுப்பை எண்ணெய் வாசனை அவருக்கு பிடிப்பட்டது. ஆனால் அந்த விளக்கின் வடிவம்தான் வித்தியாசமாக இருந்தது. இது எதனால் செய்யப்பட்ட விளக்கு என யோசித்து கொண்டிருக்கும் போதுதான் பழக்கத்தில் துவையலை விரல் எடுத்து வலித்துவிட்டது. உடனே அவருக்கு பொறி தட்டியது. சட்டென தலையை திருப்பி அவளை பார்த்தார். அவளோ வெடித்து சிரிக்க தயாராக இருந்தாள். துவையலை எடுத்த விரலை அவளுக்கு நேரே நீட்டி, காரமலை என்று இந்த மலைக்கு இதனால்தான் பெயர் வந்ததா என கேட்டார். எனக்கு தெரியாது என்றாள் அவள். ஒரு வழியாக சமாளித்து விட்டோம் என்று மனதிற்குள் நினைத்தபடி விரலை இலையின் ஓரத்தில் தேய்த்துவிட்டு மீதி கஞ்சியை குடித்து முடித்தார். கலயத்தை அவரிடம் வாங்கும்போது அவள் முகத்தில் இருந்த சிரிப்பு அடங்கவில்லை. நான் உன்னிடம் விளக்கம் கேட்கத்தான் இரண்டாம் முறை துவையலை எடுத்தேன் என்றார். நான் அதற்காக சிரிக்கவில்லை என்றாள். பின்னர் எதற்கு சிரித்தாய்?
மாலையில் நான் நாவற்பழங்கள் கொண்டு வந்து கொடுத்தபோது நீங்கள் முதலில் பூநாவலை எடுத்து தின்றீர்களாமே. கபிலருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. தான் எடுத்து தின்ற நாவலுக்கு அதுதான் பெயரா என்றும் அவருக்கு தெரியவில்லை. மெல்ல தலையை ஆட்டி ஆம் என்றார். அவள் வாய்விட்டு சிரித்தாள். அப்படி அவள் ஏன் சிரித்தாள்? பூநாவல் சாப்பிட்டதற்காக அவள் சிரிக்க காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ள சிறிது இடைவெளியில் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.